ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாரத பகவான் வால்மீகி பகவானுக்குச் சொன்னது. தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் நாரதம் பரிபப்ருச்ச வால்மீகிர் முனிபுங்கவம். தவத்திலும் வேத அத்தியனத்திலும் நீங்காத பிரீத்தி உள்ளவரும் தேவரிஷிகளுக்குள் சிரேஷ்டரும் பேசுவதில் வல்லவரும் ஞானம் அனுஷ்டானம் நன்றாகவே உடையவரும் தலைச்சிறந்த முனிவருமான நாரதரை பார்த்து சிறந்த தபஸ்வியான வால்மீகி முனிவர் தமக்கு வெகுகாலமாய் உள்ள சந்தேகத்தை கேட்டார். இப்பொழுது இந்த லோகத்தில் உள்ளவர்களுக்குள் சகல கல்யாண குணங்களும் பொருந்தினவர் யார்? திவ்ய அஸ்திர சஸ்திரங்களின் பலத்தால் சத்ருக்களை ஜெயிக்கும் சாமர்த்தியம் உடையவர் யார்? ஸ்ருதி ஸ்மிருதிகளில் உபதேசிக்கப்பட்ட தர்மங்களின் ரகசியத்தை அறிந்தவர் யார்? பிறர் தமக்கு செய்த அபசாரங்களை முற்றும் மறந்து அவர்கள் செய்த அல்ப உபகாரத்தையே பெரிதாக நினைத்து சந்தோஷிப்பவர் யார்? ஆபத்து காலங்களிலும் தன் வர்ணாசிரம தர்மங்களை விடாதவர் யார்? நல்ல ஆச்சாரமுள்ளவர் யார்? எந்த சமயத்திலும் சத்தியத்தையே சொல்லுகிறவர் யார்? சகல ஜனங்களுக்கும் இகத்திலும் பரத்திலும் அனுகூலமான காரியத்தையே செய்கிறவரும் செய்விக்கிறவரும் யார்? ஆத்மா அனாத்மாக்களின் உண்மையையும் பேதத்தையும் அறிந்தவர் யார்? லௌகீக விவகாரங்களிலும் பிரஜைகளை சந்தோஷப்படுத்துவதிலும் சமர்த்தர் யார்? ஜனங்கள் எப்பொழுதும் பார்ப்பதற்கு பிரியப்படும் திருமேனி அமைப்புடையவர் யார்? இந்திரியங்களையும் அந்த கரணத்தையும் வசப்படுத்தினவர் யார்? கோபத்தை ஜெயித்தவர் யார்? எல்லோரும் பார்க்க விரும்பக்கூடிய தேக காந்தி உள்ளவர் யார்? அசூயையை விலக்கினவர் யார்? யுத்த சமயத்தில் யாருக்கு கோபம் உண்டானால் தேவ அசுரர்களும் நடுங்குகிறார்கள். அப்படிப்பட்ட மகாபுருஷன் யார் என்று தாங்களே சொல்லக்கூடியவர்கள் என்று வால்மீகி கேட்டபோது நாரதர் சந்தோஷித்து, வால்மீகி முனிவரே, நான் அறிந்து சொல்கிறேன் என்றார். ஞானமிக்க ஆச்சாரியனாகிய நாரதரிடம் வால்மீகி இன்றைய உலகில் நம் கண்காண உள்ளவனாய் 16 குணங்களை உடைய மனிதன் யார் என வினவிய பொழுது ஸ்ரீராமரை நினைந்தவராய் மனமுருகி நின்றார். எல்லாம் அறிந்த நாரதர் நான் யோசித்து சொல்கிறேன் என்று கூறினார். என்னென்னில் ராமகுணங்கள் என்னை நீர்ப்பண்டமாக உருகச் செய்துவிட்டன. என்னை நான் உளனாக ஆக்கிக் கொண்டு பின்னர் உமக்குச் சொல்லுகிறேன் என்றார். உருகிய வஸ்து இறுகிய பின்பிரே எடுக்கலாவது என்பர் நம் பூர்வர்கள். அதுபோன்று ஸ்ரீராம குணங்களை நினைந்தவாறே உருகிய நான் ஒரு நிலைப்பட்டவாறே உமக்கு சொல்லுகிறேன் என்றார் நாரதர்.
பகவானுடைய திவ்ய சரணாரவிந்தங்களை மனத்தால் தியானித்து வணங்கி, வால்மீகியே, நீர் கேட்ட குணங்கள் ஒருவரிடத்தில் ஒன்று சேர்ந்திருப்பது அரிது. ஆனாலும் அவ்விதமான புருஷனை ஏதோ தெரிந்த வகையில் வர்ணிக்கிறேன். மேற்கூறிய அனைத்து கல்யாண குணங்களை உடையவர் சூரியனை ஆதி புருஷனாக உடைய இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்த அரசனாகிய சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீராமன் என்றார்.